வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது V L Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் வாரிசு. கதைக்குள்ள போலாமா? மல்லிகை பூவை மாலையாக தொடுத்து அதை சற்று நேரம் உற்று பார்த்து கொண்டிருந்தாள் கல்யாணி. அவள் மனதில் ஏதேதோ எண்ண அலைகள். பெயருக்கு ஏற்றாற்போல் அவள் மங்களகரமாக இருந்தாலும் தோற்றத்தில் மிக எளிமையாகவே இருந்தாள். ஐம்பது வயதுக்கு மேல் ஆனாலும் அவள் தேகம் மிகவும் வலிமையுடையதாகவே இருந்தது. ஆனால் முகத்தில் ஒருவித அமைதி. ஒருவேளை மனதின் அமைதி தான் அது பிரதிபலிக்கிறதோ? அந்த மல்லிகை பூவை எடுத்துக்கொண்டு அர்ச்சகரிடம் சென்ற கல்யாணி அம்மன் சிலையை பார்த்து கொண்டு நின்றாள். என்னம்மா கல்யாணி, வேலையெல்லாம் முடிச்சிட்டியா? ஆ, முடிச்சிட்டேன். அம்மாக்கு மாலையும் கட்டியாச்சு என்று கையில் இருந்த மாலையை அவரிடம் கொடுத்தாள். உம், நீ பண்ற இந்த சேவைக்கு அந்த அம்பாள் உன்னை நிம்மதியா வச்சுட்டு இருப்பா என்று அந்த பூவை வாங்கி கொண்டு உள்ளே சென்றவர் கையில் இரண்டு பொட்டலங்களை எடுத்து வந்து கல்யாணியிடம் கொடுத்தார். அம்மாடி, இந்தாம்மா, இதுல புளியோதரையும் பொங்கலும் இருக்கு, எடுத்துக்கோ என்று அவளிடம் கொடுத்தார். அதை வாங்கிய கல்யாணி, சரி நான் சாயங்காலம் வர்றேன் என்று அம்பாளை வணங்கி விட்டு சென்றாள். அவள் சென்றதும் அங்கிருந்த ஒரு மனிதர், சுவாமி, யார் அந்த அம்மா? நானும் ரொம்ப நாளா பாத்துட்டு இருக்கேன். காலையில வந்து கோயில நல்லா சுத்தப்படுத்தி கோலம் போட்டு அம்பாள் துணிகளெல்லாம் அலசி போட்டுட்டு பூவெல்லாம் கட்டி கொடுத்துட்டு போறாங்க. நீங்களும் அவங்களுக்கு பிரசாதம் தர்றீங்க. அவங்க யாரு என்றார் சந்தேகமாக. ஐயா, அவ பேரு கல்யாணி. ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்கும். அப்போ ஒரு நாள் இதோ இந்த மண்டபத்துக்கிட்ட வந்து பேசாம உட்கார்ந்துட்டு இருந்தா. இந்த கும்பகோணத்துல எவ்வளவோ பழைய கோவில்கள், ரொம்ப சிறப்பான கோவில்கள் இருக்கு. அதெல்லாம் சுத்தி பார்க்க வெளிநாடு வெளியூர்ல இருந்து நிறைய பேரு தினமும் வந்துட்டு இருப்பா. அதனால நான் ஒன்னும் இவள ஆரம்பத்துல பெருசா கண்டுக்காம இருந்தேன். ஆனா அவ நாள் பூரா அப்படியே உக்காந்துட்டு அந்த அம்பாளை பார்த்துட்டே இருந்தா. நான் ராத்திரி நடைய சாத்திட்டு கிளம்பிட்டேன். அப்போ அவ எந்திரிக்கிற மாதிரி தெரியல. பார்த்தா ஏதோ பெரிய இடத்து பொம்மை நாட்டி மாதிரி இருந்தா. அப்ப சின்ன வயசு அவளுக்கு. அவளை கூப்பிட்டு நீ யாரு, என்ன ஏதுன்னு விசாரிச்சேன். அவ எதுக்கும் பதில் சொல்லல. எனக்கு இந்த தெய்வத்தை விட்டா யாரும் இல்ல, அதுதான் நான் இங்க எங்க அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன்னு சொன்னான். பார்க்க பரிதாபமா இருந்தது. சின்ன பொண்ணா இருக்கா, என்ன பண்றதுன்னு எனக்கு புரியல. அப்பதான் ஒரு யோசனை தோணித்து. எங்க பக்கத்துல அக்ரஹாரத்துல என் ஃப்ரெண்டோட வீடு காலியா இருந்தது. அவன் குடும்பத்தோட அமெரிக்கால அவன் பையன் ஆத்துல செட்டில் ஆகிட்டான். அந்த சாவி என்கிட்டதான் இருந்தது. அத இவகிட்ட கொடுத்தேன்.
அம்மாடி, உன்னை பார்த்தா ரொம்ப நல்ல மாதிரி தெரியுது. பார்க்க சாதுவா இருக்கிற. உன்னை தனியா அனுப்பவும் பயமா இருக்கு. நானும் ரெண்டு பொண்ணை பெத்தவன் தான். சரி, இந்தா இந்த சாவிய வச்சுக்கோ. எங்காத்து பக்கத்துல என் சிநேகிதன் வீடு காலியா இருக்கு. ஒரு ரூம் தான் இருக்கும். அதுல நீ தங்கிக்கோ. வாடகைலாம் ஒன்னும் வேண்டாம். அவன்கிட்ட நான் சொல்லிக்கிறேன். காலையில சாயங்காலம் தினமும் கோவில் பிரசாதம் தரேன், சாப்பிட்டுக்கோ. என்னால இதுதான் செய்ய முடியும். நீ வெளியில எங்கேயாவது வேலைக்கு போறதா இருந்தா சொல்லு, ஏற்பாடு பண்ணி தரேன் என்றார் அந்த குருக்கள். ஐயா, எனக்கு எங்க அம்மா கிட்டேயே சேவை செய்ய அனுமதி கொடுங்க. அதுதான் என் மனசுக்கு நிம்மதி தரும். காலம் பூரா அவ காலடியிலேயே இருந்து சேவை செஞ்சுட்டு போயிடுறேன் என்றாள் கல்யாணி கண்கள் கலங்க. சற்று நேரம் யோசித்த அர்ச்சகர், உம் சரிம்மா, நான் ஈஓ கிட்ட பேசிட்டு சொல்றேன். நீ தினமும் காலையில சாயங்காலம் கோவில சுத்தப்படுத்தி தண்ணி தெளிச்சு கோலம் போட்டுடு. அம்பாள் துணியெல்லாம் அலசி போட்டுடு. நான் உனக்கு பிரசாதம் கொடுத்துட்றேன். அப்புறம் தட்டுல விழுற காசை உனக்கு கொடுத்துட்றேன், சரியா? ஐயா, காசுலாம் வேண்டாம். ஒருவேளை அம்பாளோட பிரசாதம் இருந்தா கொடுங்க, அது போதும் இந்த வயித்துக்கு. நான் நிம்மதியா இருந்துடுறேன் என்றாள் கல்யாணி. அன்னையில இருந்து இப்படிதான் தினமும் அந்த அம்பாளுக்கு சேவை செஞ்சுட்டு காலத்தை தள்ளிண்டு வர்றா. காசு கொடுத்தாலும் வாங்க மாட்டா. உடம்புக்கு எப்பயாவது முடியலன்னாலும் கஷாயம் ஏதாவது வச்சு குடிச்சுப்பா, அவ்வளவுதான். எங்க ஆத்து மாமி பண்டிகை நாள்ல அவளுக்கு பலகாரம் கொடுப்பா. அது கூட சும்மா வாங்கிக்க மாட்டா. தன்னால முடிஞ்ச வேலையில செஞ்சு கொடுத்துட்டு தான் சாப்பிடுவா. நல்ல பொண்ணு. வருஷம் ரெண்டு புடவை என் பொண்ணுங்களுக்கு எடுக்கும் போது இவளுக்கும் எடுத்து கொடுத்துடுவேன். இங்க இருக்கிறவாள்லாம் ஏதாவது உதவி செய்யறேன்னு சொன்னாலும் யார்கிட்டயும் எதுவும் கேட்க மாட்டா. ஆனா தன்னால முடிஞ்சத அவளுக்கு செய்வா என்றார் அந்த அர்ச்சகர். பா, இந்த காலத்துல இப்படி ஒரு அம்மாவா? ரொம்ப சாதுவானவங்க போல இருக்கு என்றார் அந்த மனிதர். அந்த பிரசாதத்தை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு சென்ற கல்யாணி வீட்டின் முன்னே திண்ணையில் யாரோ அமர்ந்திருப்பதை பார்த்து தயங்கி நின்றாள். அவள் பார்வை அந்த மனிதனை உற்று பார்த்தது. அவள் கால்களின் வேகம் குறைந்தது. அவள் முகத்தில் ஏதேதோ உணர்ச்சிகள். அம்மா, அம்மா, எப்படிமா இருக்கீங்க என்று அந்த மனிதர் திண்ணையில் இருந்து எழுந்து அவளிடம் ஓடி வந்தார். ஐயா கண்ணு, நீயா? ஆமாமா, நானேதான். இந்த பாவியே தான். உங்க கையால சாப்பிட்ட அந்த நஞ்சுள்ள நாய்தாம்மா என்று அவள் காலில் விழச் சென்றான். அவனை தடுத்த கல்யாணி, ஐயா கண்ணு, என்ன இது ரோட்ல? வா, முதல்ல வீட்டுக்குள்ள போலாம் என்று மடியில் செருகி வைத்திருந்த சாவி எடுத்து பூட்டை திறந்து, வா ஐயா கண்ணு வா என்று அவரை உள்ளே அழைத்தாள். திண்ணையில் இருந்த தனது துணிப்பை எடுத்துக்கொண்டு உள்ளே வந்த ஐயா கண்ணு வீட்டை சுற்றி பார்த்தார். ஒரே அறையுள்ள அந்த வீட்டில் சிறிதாக தடுத்து அடுப்படி இருந்தது. அதிலிருந்த சிறிய பானையில் இருந்து தண்ணீரை எடுத்து வந்து அவரிடம் கொடுத்த கல்யாணி ஓரமாக வைத்திருந்த பனை ஓலை பாயை விரித்து அதில் அவரை அமரச் சொன்னாள். அதில் அமர்ந்த ஐயா கண்ணு, அம்மா நீங்க உட்காருங்கம்மா என்றான் பணிவாக.
இரு ஐயா கண்ணு, காப்பி போடுறேன் என்று உள்ளே சென்றாள். அம்மா, அதெல்லாம் வேண்டாம், நீங்க உங்க கையால கொடுத்த தண்ணியே அமிர்தமா இருக்கு. சரி இரு, கோவில் பிரசாதமாவது கொஞ்சம் சாப்பிடுவ என்று ஒரு சிறிய அலுமினிய தட்டில் புளியோதரையும் பொங்கலையும் வைத்து கொடுத்தாள். அதை வாங்கிய ஐயா கண்ணு கல்யாணியை அசந்து பார்த்து கொண்டிருந்தான். என்ன ஐயா கண்ணு பாக்குற? அம்மா, என் கண்ணை என்னால நம்ப முடியல. எப்படி இருந்த நீங்க இந்த சின்ன ஓட்டு வீட்டுல ஒரு சன்னியாசி போல வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஆனா நீங்க இருக்க வேண்டிய இடத்துல யார் யாரோ என்று அவன் கூறுவதற்குள் அவன் தொண்டை அடைத்தது. என்ன ஐயா கண்ணு, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நாம பிறக்கும் போது எதுவும் கொண்டுட்டு வரல, போகும் போது எதுவும் எடுத்துக்கிட்டும் போக போறதில்ல. எதுவும் இங்க நம்மளோடது இல்ல, எல்லாம் அந்த இறைவன் கொடுத்தது, அவ்வளவுதான். எவ்வளவு சொத்து சுகம் இருந்தாலும் தோ வயிற்றுக்கு ஒரு பிடி சாதம் போதும், உடுத்த துணி, படுக்க இடம், இது மூணும் எனக்கு அந்த கடவுள் கொடுத்திருக்காரு, அது போதும். இதுக்கு மேல இருந்தாலும் என்ன பையன் எனக்கு சொல்லு? அம்மா, உங்க மனசு யாருக்கும் வராது. சரி, அவர் எப்படி இருக்காரு? எல்லாரும் எப்படி இருக்காங்க? உன் பையன் எப்படி இருக்கான்? நல்லா படிக்கிறானா? குழந்தை நீரஜா நல்லா இருக்காளா? அம்மா, இன்னுமா அவங்க பேர்ல ஞாபகம் வச்சிட்டு இருக்கீங்க? குழந்தை என்ன பண்ணா? பாவம், அவளுக்காகத்தானே நான் அங்கிருந்து வந்தது. சரி, அது இருக்கட்டும், அவரு எப்படி இருக்காரு? ஐயா கண்ணு ஓவென் அழுது விட்டான். என்ன ஐயா கண்ணு, எது கழற? அவருக்கு? அம்மா, ஐயா இருக்காரு, ஆனா நல்லா இருக்காருன்னு நான் சொல்ல மாட்டேன். என்ன சொல்ற? ஆமாம்மா, நீங்க போனதுல இருந்து அந்த அம்பிகாவோட ஆட்டம் அதிகமாயிடுச்சு. அவங்க சொந்த பந்தங்களை சேர்த்து வச்சுட்டு ஒரே ஆட்டம் போட ஆரம்பிச்சிட்டா. நீரஜா அம்மாக்கே அவங்க அம்மா பண்றது பிடிக்காது. அவங்க பள்ளிக்கூட படிப்பை முடிச்சுட்டு அமெரிக்காக்கு போயிட்டாங்க. அங்க ஏதோ படிக்கிறாங்களாம். இன்னும் ஒரு மாசத்துல வரப்போறாங்களாம். ஓ அப்படியா? ஆமாம்மா, அதுதான் வீட்டுல அந்த அம்பிகா அம்மா ஒரே ஆட்டம் போட்டுட்டு இருக்குது. நீரஜா அம்மா வந்த உடனே அவங்களுக்கு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். அவரு சந்தோஷமா இருக்காரா? நான் தான் சொன்னனே, அவர் இருக்காரு, அவ்வளவுதான். கல்யாணி அவனை புரியாமல் பார்த்தாள். ஆமாம்மா, அவருக்கு பக்கவாதம் வந்து ஒரு வருஷமா படுத்து படுக்கையா இருக்காரு. கடவுளே என காதை பொத்தி கொண்டாள் கல்யாணி. ஆமாம்மா, நீங்க போனதுல இருந்து அவர் உங்க ஞாபகத்திலேயே ரொம்ப நொந்துட்டாரு. உங்களை எங்க எங்கேயோ தேடி அலைஞ்சாரு. ஆனா எந்த தகவலும் தெரியல. அந்த ஏக்கத்திலேயே அவர் தளர்ந்துட்டாரு. இதுதான் சாக்குன்னு அந்த அம்பிகா அம்மா தன்னோட அண்ணன் அண்ணி எல்லாரையும் இங்க வர வச்சுட்டாங்க. அவங்க ராஜ்யம்தான் நடக்குது. அந்த ஊர்ல ஒரு காலத்துல அந்த ஜெமினியே கட்டி ஆண்டவர் நம்ம ஐயா. ஆனா இன்னைக்கு அவரை கவனிக்க கூட ஆள் இல்லாம தோட்டத்து ஓட்டு வீட்டுல அனாதை மாதிரி கிடக்குறாரு என்று துண்டை வாயில் வைத்துக் கொண்டு விம்ம ஆரம்பித்தான்.
என்ன சொல்ற? தோட்டத்து வீட்டுல இருக்காரா? ஆமாம்மா, நான் தான் அவர் கூட இருக்கேன். ஆனா அவர் அதுக்கெல்லாம் கவலைப்படல. என்கிட்ட தினமும் புலம்புறது ஒன்னே ஒண்ணுதான். டே ஐயா கண்ணு, என் கல்யாணிய நான் சாகரத்துக்குள்ள ஒரு வாட்டி பாத்துடணும். தயவு செஞ்சு அவளை ஒரே ஒரு வாட்டி கூட்டிட்டு வாடான்னு சொல்லுவார். இப்போ ஒரு வாரமா ரொம்ப புலம்புறாரு. முந்தா நேத்து ஐயாவை பார்க்க அவரோட சிநேகிதன் சேதுபதி ஐயா வந்திருந்தாரு. அவர்தான் உங்களை எங்க கோவில்ல பார்த்ததா சொன்னாரு. உடனே ஐயா என்னை விடாப்பிடியா அனுப்பி கூட்டிட்டு வர சொன்னாரு. அம்மா நீங்க வாங்கம்மா, வந்த ஐயாவை பாருங்கம்மா என்றான் ஐயா கண்ணு. ஐயா கண்ணு, நான் எப்படி அங்க? அம்மா நீங்க ஐயாக்காக வரணும் என்று அவள் கால்களில் விழுந்தான். அன்று மாலை காசிநாதபுரம் நோக்கி பஸ் சென்று கொண்டிருந்தது. கல்யாணி தனது கையில் இருந்த துணிப்பையை மடியில் வைத்துக் கொண்டாள். அதில் இருந்த ஒரு பழைய போட்டோவை எடுத்தாள். அதில் கல்யாணி பட்டு சேலை அணிந்து கொண்டு உடல் முழுவதும் வைர நகைகள் மின்ன அந்த இந்திரலோகத்து தேவதையாக காட்சியளித்தாள். பக்கத்தில் மகாராஜா போல கம்பீரமாக பாரம்பரிய உடைகளை அணிந்த ராஜலிங்கம் பரம்பரை முத்து மாலையை கழுத்தில் மின்ன அருகே அமர்ந்திருந்தார். கல்யாணி அந்த ஊர் ஜமீன்தார் பரம்பரையில் வந்த ராஜலிங்கத்தின் மனைவி. கோவிலில் அம்பாள் போல் இருக்கும் அவளை பார்த்தால் அனைவருக்கும் பிடித்துவிடும். அனைவரிடமும் அன்பாகவும் மரியாதையாகவும் பழகும் அவளை அனைவரும் கொண்டாடுவர். எல்லா ஐஸ்வர்யங்கள் இருந்தும் அந்த தம்பதியருக்கு திருமணமாகி பத்து வருடங்கள் மேல் ஆகியும் குழந்தை பாக்கியம் இல்லை. ஐயா கண்ணு அவர்கள் வீட்டில் வேலையாள் என்பதை விட அவர்களின் அன்பு அடிமையாகவே இருந்தான். அவனது மனைவி இறந்துவிட ஒரே மகன் முகுந்தனை தனது மாமியாரிடம் விட்டு வளர்த்து வந்தான். வாரம் ஒரு முறை அரண்மனைக்கு வரும் முகுந்தனை கல்யாணி கொஞ்சி விளையாடுவாள். அவனுக்கு தேவையான துணி, புத்தகம் என அனைத்தையும் வாங்கி கொடுப்பாள். ஊரில் எந்த விசேஷத்திற்கும் முன்னால் நிற்கும் பரம்பரையில் வந்த ராஜலிங்கத்தின் வம்சத்திற்கு சில தலைமுறைகளாக ஒரே வாரிசுதான் இருந்து வந்தது. அதுவும் தனக்கு இல்லாததால் அவர் மிகவும் வேதனையாக இருந்தார். எவ்வளவு வைத்தியங்கள் பார்த்தும் பலன் இல்லை. ஆனால் தனது ஆசையான அன்பு மனைவியின் மனது கோணாதவாறு அவர் நடந்து கொள்வார். கல்யாணியும் அவர் மனதை நன்கு தெரிந்து கொண்டிருந்தாள். குழந்தைக்காக தனது கணவருக்கு இரண்டாவது திருமணத்துக்கு ஏற்பாடு செய்த கல்யாணி பிரயத்தனப்பட்டு தனது கணவரை அதற்கு சம்மதிக்க வைத்தாள். அம்பிகா கல்யாணியின் தூரத்து உறவுக்கார பெண். அவளுக்கு தாய் தந்தை இல்லை. அண்ணன் அண்ணியே அவளை வளர்த்து வந்தனர். இரண்டு ஏக்கர் நிலம் வைத்து விவசாயம் செய்து வந்த அவர்களுக்கு இப்படி ஒரு யோகம் வரும் என்று கனவிலும் நினைக்காததால் குடும்பத்தோடு அவர்களும் அரண்மனையிலேயே வந்து தங்க ஆரம்பித்தனர். ஒரு வருடத்தில் அழகான பெண் குழந்தை பிறந்தது. அதற்கு பிறகு அம்பிகாவின் போக்கில் மாற்றம் ஏற்பட்டது. கல்யாணியிடம் அவள் வேறு விதமாக நடக்க ஆரம்பித்தாள். இதை கவனித்த ராஜலிங்கம் இதற்கு காரணம் அவள் அண்ணன் தான் என்பதால் அவன் அண்ணனை வீட்டிற்கு வரக்கூடாது என்று சொல்லிவிட அந்த கோபம் அம்பிகாவின் மனதில் நெருப்பு பிழம்பாக கனத்து கொண்டிருந்தது. அன்று அந்த பிழம்பு வெடித்து வெளியேறியது.
இதோ பாருங்க அக்கா, குழந்தை வளர்ந்துட்டா, அவளுக்கு நல்ல விஷயம் தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. இனிமேலும் நீங்க அவளை அம்மான்னு சொல்லு, அது சொல்லு, இது சொல்லுன்னா சொல்லாதீங்க. பாக்குறவங்க இப்பவே நீங்க தான் அவ அம்மான்னு நினைக்கிறாங்க. ஆமா, அப்படிதான் நினைப்பாங்க. நீ பெத்ததோட சரி, அவதானே ராப்பகலா வளர்க்கறா என்றார் ராஜலிங்கம் சோஃபாவில் வந்து அமர்ந்து கொண்டு. ஆமா போதும், அவங்க பேச்சை எடுத்தா போதும் அப்படியே வந்துடுவீங்களே. என் குழந்தை மேல எனக்கு இல்லாத அக்கறை இவங்களுக்கு என்ன வந்தது? பெத்த எனக்கு வளர்க்க தெரியும். ஆமா, நீ வளர்க்குற லட்சணம் தான் பாக்குறேனே. தினமும் காலையில கார் எடுத்துட்டு வெளியில போனா சாயங்காலம் தான் வர்றது. நாளுக்கு ஒரு சொந்தக்காரங்க வீடு அங்க இங்கன்னு ஊரை சுத்துற. காணாதவன் கண்ட மாதிரி நகைய போட்டுக்கிட்டு அலங்காரம் பண்ணிக்கிட்டு ஊரை சுத்தனா போதுமா? பொறுப்பு வேண்டாம். அந்த குழந்தைக்கு எது பிடிக்கும் பிடிக்காது ஏதாவது உனக்கு தெரியுமா? ஆமா, உங்க மல்லடி பொண்டாட்டிக்கு தான் எல்லாம் தெரியுமா? நான் என்ன உங்க வீட்டு வேலைக்காரியா? அவ எதற்கு என்ன இப்படி கேவலப்படுத்துறீங்க? இதோ பாருங்க, ஒண்ணு நான் இருக்கணும் இந்த வீட்ல, இல்ல அவ இருக்கணும். என்னது? இந்த வாழ்க்கையே அவ உனக்கு கொடுத்ததுதான், ஞாபகம் வச்சுக்க என்றார் ராஜலிங்கம் ஆத்திரமாக. அப்ப அவங்களே இங்க இருக்கட்டும், நான் ஒருத்தி எதுக்கு என்று குழந்தையை கல்யாணியிடம் இருந்து பிடுங்கினாள் அம்பிகா. அம்பிகா, என்னது இது? எங்க போற? இதோ பாரு, இது உன் வீடு, குழந்தை இந்த குடும்பத்தோட வாரிசு, நீ தான் இங்க இருக்கணும். நான் கிளம்புறேன் என்றாள் பதற்றத்துடன். கல்யாணி, என்னங்க இங்க பாருங்க, இனிமே அவதான் உங்க மனைவி, அது உங்க குழந்தை. நீங்க அவளுக்காகவாது அமைதியா இருந்துதான் ஆகணும். எனக்கு என்ன, நான் எங்கேயாவது போயிடுவேன். கடவுள் கொடுத்த இந்த பரந்த உலகம் இருக்கு. முடியாது முடியாது, நீ போக கூடாது. இதோ பாருங்க, நான் எதுக்கு உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன் சொல்லுங்க? குழந்தைக்காக தானே. இப்ப அந்த குழந்தைய வெளியில அனுப்பிட்டு நமக்கு என்ன கிடக்கு? அதுவும் இல்லாம அந்த குழந்தை வெளியில போய் கஷ்டப்படுறத நம்மளால தாங்க முடியாது. அதனால நான் போறதுதான் சரி. தயவு செஞ்சு என்னை தடுக்காதீங்க என்றாள். முடியாது, நான் உன்னை விட மாட்டேன் என்று மயங்கி சாய்ந்தார் ராஜலிங்கம். அவர் கண் முழித்து பார்த்தபோது அந்த வீட்டில் கல்யாணி இல்லை. அவள் அணிந்திருந்த நகைகள் அனைத்தையும் ஐயா கண் எடுத்து வந்து ராஜலிங்கத்திடம் கொடுத்துவிட்டு, அம்மா இதெல்லாம் உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க என்று அலறினான். அன்று இடிந்த ராஜலிங்கம் அமைதியாக சோஃபாவில் சாய்ந்தார். பதினைந்து வருடங்கள் கழித்து மீண்டும் அந்த அரண்மனையில் காலடி எடுத்து வைத்த கல்யாணியை பார்த்த அம்பிகா முகத்தில் வெறுப்பை கக்கினாள். எங்க வந்த? நான் தான் உன்னை இங்க வரக்கூடாதுன்னு சொன்ன இல்ல என்று வாசலிலேயே அவளை நிக்க வைத்து அரை மணி நேரம் பொரிந்து தள்ளினாள். பிறகு அவளது அண்ணி அவளை உள்ளே அழைத்து ஏதோ மந்திரம் மோத, சரி சரி, இந்த பாரு, தோட்டத்து வீட்டுலதான் அவர் இருக்காரு, சரியா? அங்கேயே அவரை பார்த்துக்கிட்டே நீயும் இரு. ஏ ஐயா கண்ணு, இவள அங்க கூட்டிட்டு போ. இந்த மகாராணிய பார்த்ததும் அந்த மகாராஜா ஒருவேளை எழுந்தாலும் எழுந்துடுவாரு என்று சிரித்தாள். அம்மா நீங்க வாங்கம்மா, நம்ம போகலாம் என்று தோட்டத்து வீட்டிற்கு அழைத்து சென்றான் ஐயா கண்ணு. கட்டிலில் மெலிந்த தேகத்துடன் தன் வாழ்நாளை எண்ணிக்கொண்டு படுத்திருந்த அந்த மனிதரை பார்த்ததும் ஓவென அவர் காலடியை பிடித்து கொண்டு கதறினாள் கல்யாணி. மெதுவாக கண்களை திறந்த ராஜலிங்கம், யாரு? கல்யாணியா? ஏன் கல்யாணியா என்றார் தடுமாறி எழுந்து கொண்டு. ஆமாங்க, அந்த பாவிதான். நான் உங்களை எதுக்காக விட்டுட்டு போனனோ, எந்த நிம்மதிக்காக விட்டுட்டு போனனோ அது இப்ப உங்ககிட்ட இல்லையே. ராஜ பரம்பரையில வந்தவங்களை நான் இப்படியா பார்க்கணும் என்றார் விம்மிக் கொண்டு. எல்லாம் நீயே தேடிக்கிட்டது, என்ன பண்றது, எல்லாம் விதி. குழந்தைக்காக குழந்தைக்காகன்னு சொன்ன, ஆனா அவளோ இந்த ராட்சசி கிட்ட நிம்மதியா இல்ல. அவ இருந்த வரைக்கும் தான் எனக்கு கொஞ்சம் ஆறுதல் இருந்தது. ஆனா அவளும் இவ தொல்லை தாங்காம அமெரிக்காக்கே படிக்க போயிட்டா. அடுத்த மாசம் வரப்போறா என் பொண்ணு. அவளுக்கு இதோ இந்த கருங்கால் இருக்கானே அவன் அண்ணன், அவன் பையனுக்கு கட்ட போறாளாம். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நான் இன்னும் உயிரோடு இருக்கணுமா என்றார் கண்களில் நீர்வடிய. என்னங்க, எதுக்கு அப்படிலாம் கலங்குறீங்க? கடவுள் இருக்காரு. கல்யாணி, நான் உன்னை பாப்பேனே நினைக்கல. ஆமா, இத்தனை வருஷம் நீ எங்க போன? இந்த பாவிய பார்க்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டியா? உன்னை பார்க்காம நான் எப்படி ஆகிட்டு தெரியுமா? என்ன தாயை பார்த்து சிறு குழந்தையை போல் விம்ம ஆரம்பித்தார் ராஜலிங்கம். இல்லைங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. சரி, கவலைப்படாதீங்க, நான் வந்துட்டேன் இல்ல, இனிமே நான் உங்களை எங்கேயும் விட்டுட்டு போக மாட்டேன் என்றாள் அவர் கண்களை துடைத்து கொண்டு. நான் இனிமே தூங்க மாட்டேன் கல்யாணி. ஏன்னா நான் தூங்கும்போது நீ என்னை விட்டுட்டு போயிட்டா? இல்லைங்க, நான் இனிமே போக மாட்டேன் என்றாள் கல்யாணி விம்மி கொண்டே. அம்மா, நான் போய் உங்களுக்கு குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரேன், நீங்க ஐயாவை பாத்துக்கோங்க என்று வெளியே ஓடினான் ஐயா கண்ணு. இந்த ஐயா கண்ணு இருக்கானே, இவன் தான் என் காலையே சுத்தி சுத்தி வரான். அவன் பையன் கூப்பிட்டாலும் போறதில்ல. ஒரு மாதம் சென்றது. தோட்டத்து வீட்டில் இருந்தாலும் கல்யாணிக்கும் ராஜலிங்கத்திற்கும் அம்பிகாவின் கொடுமை தொடர்ந்து கொண்டிருந்தது. வீட்டில் நீரஜாவின் கல்யாணத்துக்கு ஏற்பாடுகள் செய்து கொண்டிருந்தார்கள். ஏக தடபுடலாக தினமும் விருந்துகளும் கும்மாளங்களும் இருந்தன. நீரஜா இன்று வரப்போகிறாள் என்று ஐயா கண்டு வந்து சொல்லவே கல்யாணிக்கும் ராஜலிங்கத்திற்கும் சந்தோஷம் பிடிபடவில்லை. ஆனால் அவள் நம்மை வந்து பார்ப்பாளா என அவர்கள் மனதில் ஒரு ஓரமாக கவலையும் இருந்தது. வீட்டிற்கு வந்த சொந்த பந்தங்களை கவனித்துக் கொண்டு மிகவும் பிஸியாக இருந்த அம்பிகா யார் கேட்டாலும் ராஜலிங்கத்தை பற்றி மட்டும் பூசி மெழுகி கொண்டிருந்தாள். வந்திருந்த விருந்தாளிகளை தோட்டத்து வீட்டு பக்கம் போகக்கூடாது என தடுத்து விட்டாள். ராஜ விருந்தில் மூழ்கியிருந்த அவர்கள் அவள் பேச்சை மீறவில்லை.
அன்று ஒரு புதிய ஆடிக்கார் வந்து வாசலில் நின்றது. ஐயா கண்ணு ஓடி சென்று கதவை திறக்க அழகிய பதுமையாக நீரஜா வந்திறங்கினாள். அம்பிகா, அவளது அண்ணி, சொந்தங்கள் அனைவரும் அவளுக்கு ஆரத்தி எடுத்து உள்ளே அழைத்து சென்றனர். அவளை கட்டி கொண்டு பெருமை பீத்திக் கொண்டிருந்த அம்பிகாவை அவள் கண்டு கொள்ளாமல், ஐயா கண்ண, அப்பா எங்க என்று கேட்டுக்கொண்டே அங்கும் இங்கும் தன் பார்வையை செலுத்தினாள். அம்மா, அப்பா என்று தயங்கிக் கொண்டே ஐயா கண்ணு அம்பிகாவை பார்க்க அவள் சொல்லாதே என முறைத்துக் கொண்டிருந்தாள். அதை கண்டும் மதிக்காத நீரஜா, நீங்க சொல்லுங்க, அப்பா எங்க? அம்மா, அவரு தோட்டத்து வீட்டுல என்று தயங்கினார். என்னது, தோட்டத்து வீட்லயா? ஆமாடி, என்ன இப்ப பக்காவாதம் வந்து படுத்த படுக்கையா இருக்கிற மனுஷனை இந்த அரண்மனையில வச்சுக்க சொல்றியா? படிக்கலையே அவர் எல்லாம் பண்ற அசிங்கத்தால வீடே நாறுது என்றாள் அம்பிகா. போதும், நிறுத்துமா. எங்கேயோ குப்பையில இருந்த உன்னை கோபுரத்துல எடுத்துட்டு வந்து வச்சாங்களே எங்க அம்மா, அவங்கள சொல்லணும். அப்ப அவங்க உன்னை வீட்டை விட்டு துரத்தி இருந்தா இப்ப நீ இந்த ஆட்டம் போட்டு இருக்க மாட்ட. அவங்களுக்கும் இந்த நிலைமை இருந்திருக்காது. பாவம், உன்னை இங்க வச்சுட்டு அவங்க எங்கேயோ போயிட்டாங்க. இந்த வீட்டோட தெய்வம் வெளியில போனதுல இருந்து இதுக்கு களையே இல்ல. அதனால தான் நானும் வெளியில போயிட்டேன். இப்ப எங்க அப்பாவையும் வெளியில துரத்திட்டியா? ஏய், என்னடி அமெரிக்கால போய் படிச்சுட்டு வந்த திமிரா என்னென்னவோ பேசுற? அவ உனக்கு அம்மானா நான் யாரு? நீ அம்மா, ஆனா அவங்க எனக்கு தெய்வம். எனக்காக நான் கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக இந்த ராஜ வாழ்க்கையை விட்டுட்டு கட்டின புடவையோட வெளியில போனவங்க. அவங்க வயித்துல நான் பொறக்கலையேன்றதுதான் என் குறையே. ஐயா கண்ண, வாங்க நம்ம தோட்டத்து வீட்டுக்கு போவோம். எங்க அம்மாவையும் அப்பாவையும் பார்க்கணும். அம்மா, பெரியம்மா வந்தது உங்களுக்கு எப்படி தெரியும்? எனக்கு எல்லாம் தெரியும். இங்க நடக்கிறது ஒவ்வொன்றும் எனக்கு நல்லாவே தெரியும். அம்மா வாங்க போலாம் என்று நீரஜாவை அழைத்து கொண்டு தோட்டத்து வீட்டிற்கு சென்ற ஐயா கண்ணு உள்ளே ஓடி சென்று ராஜலிங்கத்திடமும் கல்யாணியிடமும் அனைத்தையும் கூறினான். இதற்குள் உள்ளே வந்த நீரஜாவை கட்டி அணைத்து உச்சி முகந்த கல்யாணி அவளை மார்போடு அணைத்து கொண்டாள். அம்மா, அம்மா, என்னை விட்டுட்டு எங்க போனீங்கம்மா? நான் உங்களை காணாம எப்படிலாம் அழுதேன் தெரியுமா? எனக்கு அதெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கு என்று அவள் மடியில் தலையை வைத்துக் கொண்டு கதறினாள். கல்யாணி, பாத்தியா, நம்ம குழந்தை நம்ம கிட்ட வருவாளான்னு பயந்தியே, பாரு பாரு என் குழந்தைய என்றார் ராஜலிங்கம் படுக்கையில் இருந்து எழுந்து கொண்டு. அப்பா என்று அவரை தாவி பிடித்த நீரஜா அப்பா அப்பா என கட்டி கொண்டு அழுதாள். அம்மா, அப்பா, வாங்க நம்ம வீட்டுக்கு போவோம். நீரஜா, எதுக்குமா?
அம்மா, நீங்க பேசாம இருங்க. ஐயா கண்ணு, அப்பாவை புடிங்க என இருவரும் ராஜலிங்கத்தை உள்ளே அழைத்து செல்ல பின்னால் கல்யாணி அமைதியாக உள்ளே வந்தாள். ஏய், என்னடி இவங்களை எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்திருக்க என்று சீறி அம்பிகாவை பார்த்து, தோ பாருமா, நீங்க ஏதாவது பேசினீங்க அப்புறம் அந்த தோட்டத்து வீட்டுக்கு நீங்க போக வேண்டியிருக்கும் என்றாள் நீரஜா. அம்பிகா அமைதியாக வாயடைத்து அவர்கள் செல்வதை பார்த்து கொண்டிருக்க, என்ன அம்பிகா, நாளைக்கு கல்யாணம், உன் பொண்ணு அவங்களை எங்க கூட்டிட்டு வந்ததும் இல்லாம உன்னை வேற தோட்டத்து வீட்டுக்கு அனுப்பிடுவேன்னு சொல்றா. இப்படி இருக்கும்போது என் பையன் அவ கட்டிக்க சம்மதிப்பாளா? எல்லா சொந்த பந்தமும் வந்திருக்கு, அப்புறம் நமக்கு தான் அவமானமா போயிடும். அண்ணா, நீ பேசாம இரு, கல்யாணம் நல்லபடியா நடக்கட்டும், அதுக்குதான் நான் பேசாம இருக்கேன். இல்ல இந்நேரம் அவளை என்று பல்லை கடித்தாள். மறுநாள் மணப்பந்தல் அலங்கரிக்கப்பட்டது. நீரஜாவும் அலங்கரித்து கொண்டு வெளியே வந்தாள். அம்பிகாவிற்கு அவள் எவ்வளவு தகராறு செய்தாலும் இந்த விஷயத்தில் தன் பேச்சை மீறாமல் இருப்பது ஒரு பக்கம் சந்தோஷமாகவே இருந்தது. ராஜலிங்கம் வீல் சேரில் பட்டு வேட்டி சட்டை அணிந்து கொண்டு அமர்ந்திருக்க, பக்கத்தில் கல்யாணி பழையபடி மகாராணியைப் போல் பட்டு சேலை நகைகள் என மகாலட்சுமியைப் போல் காணப்பட்டாள். வெளியே வந்த நீரஜா இருவரின் காலில் விழுந்து வணங்கினாள். அவளை வாரி அணைத்து உச்சி முகந்து ஆசீர்வதித்தனர் இருவரும். இதை பொறாமையோடு பார்த்து கொண்டிருந்த அம்பிகா அவர்களை முறைத்து கொண்டு அமைதியாக நின்றாள். ஐயா கண்ணுவின் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. பையனை கூப்பிடுங்கோ என ஐயர் அழைக்க ஐயா கண்ணுவின் மகன் முகுந்தன் மாப்பிள்ளை கோலத்தில் வந்து மணமேடையில் அமர்ந்தார். ஏ யாருடா நீ, எதுக்கு இங்க வந்து உட்கார்ற என்று அலறினாள் அம்பிகா. அத்தை, நான் தான் முகுந்தனை இங்க வர வச்சேன். அவனை மாப்பிள்ளை கோலத்துல உட்கார வச்சதோ நான் தான் என்றான் அவள் அண்ணன் மகன் ராஜா. டேய் என்னடா, உனக்கு என்ன பைத்தியமா? ஒரு வேலைக்கார பையனை இங்க உட்கார வச்சிருக்க என்றான் அம்பிகாவின் அண்ணன் சீறிக்கொண்டு. அப்பா, முகுந்தனோ நீரஜாவோ ஒருத்தருக்கு ஒருத்தர் காதலிக்கிறாங்க. முகுந்தன் இப்ப சாதாரண ஆள் இல்ல, அமெரிக்கால ஒரு பெரிய கம்பெனில மேனேஜரா இருக்கான். அவங்க ரெண்டு பேரும் அஞ்சு வருஷமா காதலிக்கிறாங்க. அனைவரும் அதிர்ச்சியாக ஐயா கண்ணுவை பார்த்தனர். அவன் அமைதியாக தலையை குனிந்து கொண்டான். கல்யாணியின் முகத்தில் ஆச்சரியம். நீரஜா, என்னம்மா இதெல்லாம் என்றாள் பரபரப்பாக. ஆமாமா, ஐயா கண்ணு மாமாவோட பையன் முகுந்தன் அவங்க பாட்டி வீட்டுல நல்லா படிச்சு ஸ்காலர்ஷிப்ல அமெரிக்கா போனாரு. அவர் அங்க இருக்கிற தைரியத்துலதான் நானும் படிக்க அமெரிக்கா போனேன். இதெல்லாம் அப்பாக்கு தெரியும். என்ன அவரு அங்க பத்திரமா பாத்துக்கிட்டாரு. நாங்க அங்கேயே கல்யாணம் பண்ணிக்க முடிவெடுத்தோம். ஆனா அப்பாவும் நீங்களும் இல்லாம எங்க கல்யாணத்தை நினைச்சு கூட பார்க்க முடியல. உங்க எதிர்க்க நீங்க தாலி எடுத்து கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணாதான் எங்க கல்யாணம் நடக்கணும்னு நாங்க தீர்மானமா இருந்தோம். அப்பதான் ராஜா இங்க நடக்கிறதெல்லாம் எங்களுக்கு சொல்லிட்டு இருப்பான்.
அப்பதான் அவரு போன மாசம் போன் போட்டு நீங்க வந்ததும் இங்க நடக்கிறது எல்லாமே சொன்னார். இதுக்கு மேல சும்மா இருக்க கூடாதுன்னு தான் நாங்க வந்துட்டோம். அதனாலதான் ராஜாக்கும் எனக்கும் கல்யாணம்னு அம்மா சொன்ன போது கூட நான் பேசாம இருந்தேன். ஏன்னா எங்க பிளான் வேறன்றது அம்மாக்கு மாமாக்கெல்லாம் தெரியாது. எங்களுக்கு உதவியா இருந்தது இந்த ராஜா தான் என்றாள் நீரஜா. அனைவரும் ராஜாவை பார்க்க அவன் முகத்தில் புன்னகை தவழ்ந்தது. அனைவரும் அட்சதை தூவ முகுந்தன் நீரஜாவின் கழுத்தில் தாலியை கட்டினான். மணமக்கள் ராஜலிங்கம் கல்யாணியின் கால்களில் விழுந்து ஆசி பெற்றனர். அத்த மாமா வாங்க, நாம இனிமே இங்க இருக்க வேண்டாம், அமெரிக்காக்கே போயிடலாம். உங்களை அப்பாவெல்லாம் கூட்டிட்டு போகத்தான் நாங்க வந்ததே. போதும் இத்தனை நாள் நீங்க பட்ட கஷ்டம் என்றான் முகுந்தன். இல்லப்பா, நான் பிறந்த இந்த மண்ணுல தான் என் உயிர் போகணும். பரம்பரை பரம்பரையா எங்க முன்னோர்கள் வாழ்ந்த இந்த அரண்மனையில தான் நான் கடைசி காலம் வரை இருக்கணும்னு தான் இத்தனை குடும்பங்களையும் தாங்கிக்கிட்டு இருந்தேன். இல்லைன்னா என் கல்யாணி போனப்பவே நானும் எங்கேயாவது போயிட்டு இருப்பேன். இந்த வம்சம் தழைக்கணும், இது வாழையடி வாழையா வளரணும். அதனால நீங்களும் இங்கேயே இருக்கணும். நீங்க படிச்ச படிப்பை இந்த ஊர் மக்களுக்கு சொல்லி கொடுங்க. நம்ம சொத்தை நல்ல காரியத்துக்கு பயன்படுத்துங்க. என் வாரிசு அவங்க முன்னோர்கள் பணியை தொடருது என்ற பேரு எனக்கு மறுபடியும் வாங்கி கொடுங்க என்றார் ராஜலிங்கம். கண்டிப்பா மாமா, நாங்க இங்கேயே இருந்து ஏழை பிள்ளைங்களுக்கும் மக்களுக்கும் உதவி செய்யறோம். உங்க ஆசையை நிறைவேத்துறோம். ஒரு பெரிய ஸ்கூல் கட்டி அங்க பசங்களுக்கு இலவசமா படிப்பு சொல்லி தர போறோம். அந்த பள்ளிக்கூடத்தை திறக்க போறது யார் தெரியுமா? நம்ம அம்பிகா அத்தை தான். என்ன அத்தை சொல்றீங்க என்றான் முகுந்தன் அம்பிகாவை பார்த்து சிரித்து கொண்டு. அனைவரும் அவளை பார்க்க அம்பிகாவிற்கு வெட்கம் பிடுங்கியது. நான் என்ன சொல்ல போறேன் மாப்பிள்ள, இனிமே எல்லாம் கல்யாணி அக்காவை கேளுங்க என்றாள் அமைதியாக. என்னது கல்யாணி அக்காவா? எனக்கு இப்பவே உடம்பு சரியான மாதிரி இருக்கு. ஐயா கண்ணு, நான் எழுந்து ஓடணும் போல இருக்கு, பாருடா என்றார் ராஜலிங்கம். அனைவரும் சிரித்து மகிழ்ந்தனர். இத்துடன் வாரிசு கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு V L Ungal Saki.